வணக்கம். திடீரென அமெரிக்காவில் நடுரோட்டில் காரை நிறுத்தி இறங்கி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் இணையத்தில் வைரலாகும் புகைப்படம். அப்படி அமெரிக்காவில் நடுரோட்டில் காரை விட்டு இறங்கி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் என்ன செய்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். ஒரு ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் பொருளாதாரத்தை இலக்காக நிர்ணயித்து செயல்பட்டு வரும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தொடர்ந்து அதற்கான பணிகளிலும் களமிறங்கி தீவிரமாக செயல்பட்டு வருகிறார். அந்த வகையில் தற்போது அமெரிக்க நாட்டு தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அமெரிக்க பயணம் மேற்கொண்டிருக்கிறார். கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அன்று தமிழ்நாட்டிலிருந்து புறப்பட்ட முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இருபத்தி எட்டாம் தேதி அன்று அமெரிக்காவின் சான் பிரான்சிஸ்கோ நகருக்கு சென்றார். அங்கு சுமார் நான்கு நாட்கள் தங்கியிருந்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பல்வேறு உலகின் முன்னணி நிறுவனங்களின் தொழிலதிபர்களை சந்தித்து தமிழ்நாட்டிற்கு முதலீடுகளை ஈர்த்தார். அதனைத் தொடர்ந்து தற்போது அமெரிக்காவின் சிகாகோ நகரில் இருக்கும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அங்கும் பல்வேறு முன்னணி நிறுவனங்களின் அதிபர்களை சந்தித்து வருகிறார். இதற்கிடையே தொழில் முதலீடுகளை தவிர்த்து அவ்வப்போது ஓய்வு நேரத்தில் அமெரிக்காவில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்யும் செயல்கள் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகின்றன. அதன்படி அமெரிக்காவில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உடற்பயிற்சி செய்த புகைப்படங்கள், சைக்கிளிங் செய்த புகைப்படங்கள் கடந்த வாரம் வெளியாகி இணையத்தில் வைரலாக பரவின. இந்த நிலையில் தற்போது முதலமைச்சர் mk Stalin அவர்களது மற்றொரு புகைப்படமும் இணையத்தில் தீயாக பரவி வருகிறது. அதாவது அந்த புகைப்படத்தில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இரவு நேரத்தில் சாலையின் ஓரத்தில் நின்றபடி ஒரு கட்டிடத்தை கை கட்டியபடி நிற்கிறார். அந்த கட்டிடத்தில் வில்சன் என எழுதப்பட்டிருந்தது. அதனை குறிப்பிடும் வகையில்தான் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அந்த வாக்கியத்தை கை கட்டியபடி நிற்கிறார். மேலும் முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த புகைப்படத்தை dmk mp Wilson அவர்கள் தனது சமூக வலைதள பக்கத்தில் பகிர்ந்து நெகிழ்ச்சியை வெளிப்படுத்தியிருக்கிறார். மேலும் சிகாகோவில் கழகத் தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் எடுத்துள்ள இந்த புகைப்படம் என்னை நெகிழ வைத்தது என்றும் இது பலவற்றை உணர்த்துகிறது என்றும் dmk mp Wilson அவர்கள் மிகவும் நெகிழ்ச்சியுடன் குறிப்பிட்டிருக்கிறார். இதன் மூலம் சிகாகோவில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வில்சன் என்ற வார்த்தையை குறிக்கும் வகையில்தான் அதனை கை கட்டி நின்றிருக்கிறார். இது dmk mp Wilson மட்டுமல்லாது திமுகவின் தொண்டர்கள், நிர்வாகிகள் என அனைவரையும் நெகிழ்ச்சியடைய வைத்துள்ளது. அதாவது திமுகவின் தலைவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் என்ற உச்சபட்ச அதிகாரம் கொண்ட பதவிகளில் இருந்தாலும் எப்போதும் தன்னுடைய தொண்டர்களையும் நிர்வாகிகளையும் மதித்து நடத்தக்கூடியவர் முதலமைச்சர் stalin. அந்த வகையில் அமெரிக்காவில் வில்சன் என்ற வார்த்தையை பார்த்தவுடன் காரை விட்டு இறங்கி அந்த வார்த்தையை குறிப்பிடும் வகையில் கை காட்டி நின்றபடி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் புகைப்படம் எடுத்திருப்பது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. தான் எவ்வளவு பெரிய உயரிய இடத்தில் இருந்தாலும் எப்பொழுதும் கட்சியிலும் ஆட்சியிலும் தனக்கு கீழ் இருப்பவர்களையும் தனக்கு நிகராக மதித்து செயல்படும் முதலமைச்சர் mk Stalin அவர்களது இது போன்ற செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.